ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஃப்ரைடே மினி விலாக். இன்றைக்கி ரொட்டீன், இன்றைக்கி ஃப்ரைடே ரொட்டீன் என்னென்ன பண்ணுறோன்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஒரு சின்ன சின்ன டிப்ஸ்லாம் சொல்கிறேன், அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நேற்றே வந்து பூஜை சாமானும் நான் கழுவி வச்சுக்கிட்டேன். எப்போயுமே வந்து வெள்ளி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நம்ம வந்து பூஜை பாத்திரங்கள் வந்து கழுவ வேண்டாம், கழுவவும் கூடாது. நம்ம முன்னாடி நாளே கொஞ்சம் கழுவி வச்சா கொஞ்சம் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கிறத விட நம்ம மகாலட்சுமி தாயார் வந்து வெள்ளிக்கிழமை அதுவும் நம்ம சுத்தம் பண்ணுறதுனால வெளியில் போன்னு சொல்கிற மாதிரி ஆகிடும்னு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க, எங்கள் வீட்டில் சொல்லியிருக்காங்க. நான் அதனாலவே வெள்ளி செவ்வாய் கழுவாமல் திங்கட்கிழமை இல்லை வியாழக்கிழமை சேர்த்து பண்ணிடுவேன். எப்பயும் போல் நம்ம சாமி கும்பிட வேணாம், இன்றைக்கி ஒரு விதமாக கும்பிடலான்னு சொல்லிட்டு நான் அந்த ஸ்லாப்புக்கெலாம் வந்து மஞ்சள் குங்குமம் வந்து இன்றைக்கி புதுசாக வச்சேன். நம்ம பூஜை அறையை வந்து நல்லா சுத்தமாக நம்ம மணமாக வச்சுக்கிறதுக்கு இன்னொரு டிப்ஸ் சொல்கிறேன். நம்ம எப்பயுமே வந்து ஈர துணியில் தான் போட்டு நம்ம துடைப்போம். அது வந்து அப்படி துடைக்காம லைட்டாக தண்ணியில் வந்து கொஞ்சம் பன்னீரும் ஜவ்வாதையும் சேர்த்து நம்ம துடைச்சா ரொம்ப வாசனையாக இருக்கும், கோயில் போல் இருக்கும் நம்ம வீடே. நான் அந்த மஞ்சள்லாம் கொஞ்சம் பூசிட்டு அப்புறம் காய விட்டேன். பாருங்கள், நல்லா ரொம்ப அழகாக இருக்குது மங்களகரமாக. அப்புறம் சாமியெல்லாம் வச்சுக்கிட்டேன். சாமி வந்து சாமி ஃபோட்டோவில் கூட நிறைய பேர் வந்து கொஞ்சம் பூஞ்சை அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொட்டுலாம் சொல்வீங்க. நம்ம சாமி ஃபோட்டோ வந்து வாரத்துக்கு ரெண்டு முறையாச்சு நல்லா தண்ணியை வச்சு தொடச்சி எடுத்துக்கிட்டு குங்கும மஞ்சள் வச்சு வெ வைக்கணும். ஏன்னா அப்போ தான் வந்து அந்த குங்கும மஞ்சள் வந்து ரொம்ப வாசனையாகவும் ரொம்ப மங்களகரமாகவும் நிற்கும். நான் ஒவ்வொரு சாமிக்கும் வந்து இன்றைக்கி பூ வச்சுக்கிட்டேன். நம்ம வராகி அம்மன் தாயாருக்கும் இன்றைக்கி பூ வச்சுக்கிட்டேன். இன்றைக்கி வந்து அன்னபூர்ணி தாயை வழிபடலாம் வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொல்லிட்டு அன்னபூர்ணி தாயார் பூஜை பண்ணலாம் ரெடி பண்ணி எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி உருளியில் தண்ணி மாற்றல. உருளியில் எப்பயுமே வந்து வெறும் தண்ணி வைக்காதீங்க, கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு ஜவாதா போடுங்க. ரொம்ப வாசல்லேருந்து வ வரவங்களே கொஞ்சம் நல்ல மணமாக இருக்கும், வீடே கோயில் போல் இருக்கும். நான் வந்து குலதெய்வத்துக்கு தண்ணியும் வந்து மஞ்சள் போட்டு பூ வச்சு வேப்பிலை போட்டு எடுத்து வச்சுக்கிட்டேன். உருளியில் வந்து ரோஸ் தான் வச்சு, எப்பயுமே சாமந்தி பூ வச்சு குடு கும்பிட்டா ரொம்ப மன நிறைவாக இருக்கும். ஆனால் சாமந்தி பூ கிடைக்கல, ரோஸ் மட்டும்தான் கிடச்சிது. அதனால் ரோஸ் வச்சு இன்றைக்கி வந்து பூஜை பண்ணலான்னு சொல்லிட்டு வெளியில் எடுத்துகிட்டு போயிட்டு உருளியே வச்சுட்டேன். என்னோடய கோலம் நல்லா இருக்கான்னு கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட எனக்கு தெரிஞ்ச ஏதோ சிம்பிளாக கோலம் போட்டிருக்கேன். எப்பயுமே வந்து வெள்ளி செவ்வாய்க்கிழமை வந்து நம்ம வந்து புள்ளி கோலங்கள் போடாதீங்க. நம்ம தாமரை கோலம், பூக்கோலம் அந்த மாதிரி போட்டால் ரொம்பவே நல்லது. இன்றைக்கி அன்னபூர்ணி தாயாருக்கும் வந்து பூஜை பண்ணலான்னு சொல்லிட்டு பூஜையும் பண்ணி முடிச்சிட்டேன். இன்றைக்கி என்ன ஒரு விசேஷம்னா, நாங்கள் ஐஃபோன் வாங்கிட்டு இருந்தோம். ஸோ அந்த ஃபோனையும் வச்சு இன்றைக்கி பூஜையை பண்ணிட்டேன். இன்றும் போல் என்றும் நாங்கள் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய பூஜை அறை சின்னதாக இருந்தாலும் நான் வந்து எனக்கு பிடிச்ச மாதிரி அலங்காரம் பண்ணி சாமி கும்பிடுவேன். இதுதான் கடைசி அவுட்புட்.